ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவரு ஆறு மாசம் போய் ஒரு இடத்துல படிச்சு, ஆங்கிலத்துல தான் படிக்க போனாரு. ஆறு மாசம் வெளிநாட்டுல போய் கோர்ஸ் ஆஃப் கோயபல்ஸ படிச்சு விட்டு வந்து இங்க சும்மா வாயை திறந்தா பொய் பொய் பொய். ஆனா நம்மள சொல்றாரு நாம பொய் சொல்கிறோம் என்று ஒரு ரிப்போர்ட்டை வச்சிருக்காருங்க. ஆனா அவனை ஏசர் ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லுகிறது? ஏசர் ரிப்போர்ட் ஏசர் ரிப்போர்ட் பத்தி உனக்கு என்ன தெரியும் முதல்ல? அந்த ஏசர் ரிப்போர்ட்ல என்ன சொல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டை காட்டிலும் உத்திய உத்தரப்பிரதேசமும் பீகாரும் கல்வியில் சிறந்து விளங்குகிறது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இருமொழி கொள்கையை வச்சு நீங்க என்னத்தை கிழிச்சிங்க என்று கேட்கிறார். அந்த ஏசர் ரிப்போர்ட் அப்படிங்கிறதே பாரதிய ஜனதாவோட ஒரு அஜெண்டா தான் அது. ஆக்சுவலா அந்த ஏசர் ரிப்போர்ட் சொல்ற மாதிரி உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல இருபத்தி ஐயாயிரம் பள்ளிகளை, அரசு பள்ளிகளை மூடிட்டு பதினைஞ்சாயிரம் தனியார் பள்ளிகளை கொண்டு வந்தது காரணம் எது தெரியுமா? அந்த ஏசர் ரிப்போர்ட் தான். ஆக அந்த ஏசர் ரிப்போர்ட்டை சொல்லி சொல்லி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா அரசு பள்ளியை மூடிட்டு இங்க தனியார் பள்ளியை வளர்த்துட்டு தாங்க நினைக்கக்கூடிய மொழிகளை உள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்படுறான் பாத்தீங்களா? அதுதான் ஏசர். நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி
நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாளை காலையில் அமைச்சர் மத்திய அரசுக்கு கேந்திர வித்யா பள்ளிகளுக்கு எங்களுக்கு தமிழ் ஆசிரியர்கள் வேண்டும், அதுல மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கும்னு கடிதம் எழுதினாங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் பிரதான் அவர்களை சந்தித்து என்ன வேண்டுமோ செய்து கொண்டு வருகின்றோம். ஒரு நிமிஷம், நான் சேலஞ்ச் பண்றேன் நான் சேலஞ்ச் பண்றேன் நான் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்றேன். நாளைக்கு காலையில கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யா சொல்றதை கேளுங்க, கேள்வி கேட்டீங்க கேட்கறதுக்கு கேந்திரிய வித்யாலய இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கக்கூடிய மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாங்க மூன்றாவது மொழி தமிழ் மொழியை சொல்லிக் கொடுக்க போகின்றோம் கேவில அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கடிதம் எழுதுனா நாளைக்கு சாயந்தரம் நான் டெல்லியில இருக்கேன். நாளைக்கு சாயந்தரம் டெல்லியில இருக்கேன். உங்களுக்கு தரவுகளோடு நான் வர்றேன். எத்தனை கேவி இருக்கு, எத்தனை வேணும், எத்தனை கேட்கறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நான் சப்போர்ட் பண்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசு அதிகாரி டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல தமிழ்நாட்டில் வந்து அவங்க குழந்தை கேவியில படிக்கிறாங்கன்னா மூன்றாவது மொழி தமிழ் படிக்கட்டும், தயார். நான் கேட்கிறது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியா அவர்களுடைய விருப்ப மொழியா படிக்கிறாங்க, இதுக்கு தயாரான்னு நான் கேட்கிறேன். நமக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் கிடையாது. சொல்லுங்க.
இருபத்தி ஒரு சதவீதத்தில் நான் பெருமையோடு சொல்வேன், அந்த இருபத்தி ஒரு சதவீதத்தில் பதினோரு சதவீதம் கல்வி சார்ந்து பயன் பெற்றிருக்கின்ற அந்த நேசிப்பாளர்கள் அதிகம் உண்டு என்கின்ற அந்த வகையிலே இன்றைக்கு எங்களுடைய தலைவருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு நாம் எழுப்பக்கூடிய இந்த கண்டன கூட்டத்தில் உங்களோடு இணைந்து நானும் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நமக்கான குரலாக ஒலிக்கிறார்கள் என்று சொன்னாலும் துறையினுடைய அமைச்சராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மக்களிடம் அந்த விவாதங்களை எடுத்து வைக்க வேண்டும், மக்களிடம் நீதியை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இதற்கான நோக்க உரையை நாங்கள் ஆற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாக நடக்கிற செய்தியை தமிழ்நாடு முழுவதும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் குறிப்பா பார்த்தா இன்னும் உதாரணத்தோடு சொல்லலாம்.
இயேசுநாதர் இறந்த பிறகு மூன்றாவது நாள் அவர் உயிர் தெழுந்தார் என்கிற நம்பிக்கை உண்டு. அதே போலத்தான் மூன்று முறை மொழிப்போர் நடந்து ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு பிறகு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் இன்னொரு மொழிப்போருக்கு இன்றைக்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இந்த மூன்று நாட்களாக ஒன்றிய அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதானுடைய அந்த குரலை பார்த்ததுக்கு பிறகு நம்முடைய தமிழ் மண்ணில் தங்களுடைய இன்னுயிரை நீத்து காற்றோடு காற்றாக கலந்து நமக்கு உயிர் மூச்சாக இருக்கின்ற நடராஜன்களும் தாளமுத்துக்களும் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்ன பீளமேடை சார்ந்த தண்டாபாணி போன்றவர்களும் அதே போன்று மாணவர் ராசேந்திரனும் கீழப்பழூர் சின்னசாமி போன்ற அந்த உயிரெல்லாம் மீண்டும் உயிர் தெழுக ஆரம்பித்திருக்கின்றது. அவர்கள் உங்களுடைய உருவில் இங்கே நின்று கொண்டிருக்கின்றது. மேடையில் இருக்கின்ற இவர்கள் ஒவ்வொருவரும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞருடைய மறு உருவாக இன்றைக்கு இவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக ஒரு உணர்ச்சி வசப்பட்டவனாகத்தான் இன்றைக்கு நான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். காரணம் என்ன? இதற்கு யார் காரணம்? ஒரு மூன்று நாட்களுக்கு பின்பு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், ஏன் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் என்ன குறைச்ச, அதை நீ ஏத்துக்கிட்டாதான் நான் நிதி தருவேன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு they have to come to the terms of the constitution. என்ன சார் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது? கான்ஸ்டிடியூஷன் என்ன சார் சொல்லுது நமக்கு? We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic and to secure to all its citizens என்று சொல்லுகிறது. அதுல நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜஸ்டிஸாக இருந்தாலும் சரி, லிபர்ட்டியாக இருந்தாலும் சரி, ஈக்குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, ஃபெட்டர்னிட்டியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று வகை வகையாக இன்னைக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார். பொழுது போகவில்லையேன்னு உட்கார்ந்து எழுதின அரசியல் சாசனம் இல்லை சார் அது. பொழுது போதவில்லையே என்று மக்களை மனதில் வைத்து இதயத்தில் வைத்து ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இதற்காக செலவு செய்த அண்ணல் அம்பேத்கருடைய சாசனம். அந்த சாசனத்துல எங்க சார் மும்மொழி கொள்கை பத்தி சொல்லுது? It's rule of law என்று சொல்லுகிறார். ரூல் எங்க சார் இருக்கு? லா எங்க சார் இருக்கு? இதை ஒத்துக்கிட்டாதான் பணம் தருவேன் யாரு சார் சொன்னா? முதல்ல தேசிய கல்விக் கொள்கைக்கும் நமக்கு எப்பொழுதும் வருட வருடம் வர வேண்டிய சமக்ர சிக்ஷா அபியான் என்கிற அந்த நிதிக்கு சம்பந்தமே கிடையாது. ரெண்டுத்தையும் இன்னைக்கு ஒன்னா குழப்பி இதை ஒத்துக்கிட்டாதான் இதுக்கு பணம், இதை ஒத்துக்கிட்டாதான் அதுக்கு பணம் நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? நடிகர் அஜித் குமார் படத்துல ஒரு ஆட்டோல இருக்கிற சைடு மிரர் அட்ஜஸ்ட் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாரு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. ஆக எதுக்குமே அர்த்தமே இல்லாம உன்னுடைய கொள்கையை திணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் நீ அதை செய்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய குரல் தான் முதல் குரலாக இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒலித்திருக்குது என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு இன்னொருத்தர் இருக்காரு. எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை எங்களுடைய சிஸ்டத்துக்கு பாக்குறோம். ஸ்டாச்சுட்டரி பாடி மூலமாக நாங்க சர்வே பண்றோம், தேர்ட் பார்ட்டி மூலமாக.
சார் அங்கொன்னு இங்கொன்னுமா பண்றீங்க? எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒட்டுமொத்தம் பத்து லட்சம் பிள்ளைங்க நாங்க டெஸ்ட் பண்றோம் சார். நாங்க நாங்க உங்களுக்கு ரிப்போர்ட் தரோம் சார் நாங்க. ஆக இப்படி இன்றைக்கு எங்களை ஏமாற்றக்கூடிய அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கு நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நாம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தரான், இருபத்தி ஒன்பது பைசா தரான்னு சொல்றான்ல, இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது. இது என்ன உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டதுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சு உங்களுக்கு அந்த கோபம். இன்றைக்கு நாங்க கேட்கிறோம், இது உங்க அப்பா வீட்டு பணமா? எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடியை தயவு செய்து எங்களுடைய பணம் கொடுங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கின்றது. அதுல தலையில கைய வைக்காதீங்க, அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக, ஒரு கண்டனமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்ந்து அதற்கான பணிகள் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ஒன்று புதுசா ஒரு லெட்டர் ஒன்று வச்சுக்கிறாங்க. சார் நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்களே சார், ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொன்னா எப்படி சார் நியாயங்கிறாங்க. அந்த லெட்டர்ல ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த எம்ஓயு பத்தி சொல்லும் பொழுது நம்முடைய தலைமை செயலாளர் ஒரு லெட்டர் எழுதுறாரு. அது என்ன சொல்றாருன்னா, இந்த எம்ஓயு பத்தி எல்லாம் சொல்லிட்டு, in this regard a state level committee headed by school education secretary has been constituted based on the recommendation of the committee. இதை எல்லாருமே மறக்கிறாங்க. Based on the recommendation of the committee, எங்க கமிட்டி என்ன ஒத்துக்குதோ அது ஒத்துக்கிட்டா நான் கையெழுத்து போறேன்னு நாங்க சொல்லியிருக்கோம். நாங்க டாக்டர் உங்களை கூப்பிட்டு உடனடியாக இந்த உனக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சார் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காரு, என்னோட ஃபேமிலி ஹிஸ்டரி தெரிஞ்சு, என் ஹெல்த் ஹிஸ்டரி தெரிஞ்ச அந்த டாக்டர் நான் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன் தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான கருத்தை திரித்து எழுதி, அதுவும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர் நான் பதில் சொல்லணுமேங்கிறதுக்காக இன்னும் அதை பெருசுபடுத்துறீங்க. ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு சேர்த்தே சொல்றேன். அதே தர்மேந்திர பிரதான் அவர் லெட்டர்ல எழுதுறாரு, I was surprised to see that the state responded with a modified M O U vide letter dated wherein key paragraph referring to the implementation of N E P twenty twenty in entirety has been dropped. ஒண்ணும் இல்ல, அவங்க ஒரு எம்ஓயு நமக்கு அனுப்பிச்சுடுறாங்க. இந்த என்இபி தேசிய கல்விக் கொள்கைக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு எம்ஓயு கையெழுத்து போடுங்க. நாங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் சும்மா இருப்பாரு, அவர் ஒரு எம்ஓயு அனுப்பிச்சுடுறாரு. அந்த பேராகிராஃபே எடுத்துட்டாரு. என்இபி இருபது இருபது நான் கையெழுத்து போடுறேன் தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப நான் ஒத்துக்கிறேன் நீ ஒத்துக்கிறியாங்கும் போது அவர் சொல்றாரு தர்மேந்திர பிரதான், எப்படிங்க நாங்க ஒரு எம்ஓயு அனுப்பிச்சுட்டா நீங்க ஒரு எம்ஓயு கொடுக்குறீங்களே, நீங்க ஒரு விதமான எம்ஓயு கொடுக்குறீங்களேன்னு சொன்னா அதுக்கு பேர் தான் ஏன் கன்கரண்ட் லிஸ்ட், அதுக்கு பேர் தான் ஏன் ஒத்திசைவு. ஒத்திசைவுனா நான் நீ உட்கார்ந்து பேசி உனக்கு இது சரி வருமா இது சரி வராதான்னு பேசிய பிறகு முடிவெடுக்க வேண்டியது பேரு தான் கன்கரண்ட் லிஸ்ட். ஆனா உனக்கு கன்கரண்ட் லிஸ்ட்னால என்னன்னு தெரியல, ஒத்திசைவுனா என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் மூடி மறைக்கிற சீக்ரெட் லிஸ்டாக நீ வச்சுக்கிட்டு இருக்கிற. அதனாலதான் நீ எங்களை ஏமாத்த பாக்குற. நீ இந்தியால எங்க வேணா யார வேணா ஏமாத்தலாம், இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும் என்பது சொல்ற மாதிரியான எம்ஓஏ அன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார். அதில் தர்மேந்திர பிரதான் அவர்களை நான் உங்களுடைய மிக பணிவோடு நான் கேட்கிறேன். நான் இரண்டு முறை உங்களை தேடி வந்து நான் பார்த்தேன், உங்களுடைய வீட்லயும் வந்து பார்த்தேன், நாடாளுமன்றத்தை எல்லா எம்பிஸையும் அழைச்சிட்டு உங்கள்கிட்ட நாங்க ரெக்வஸ்டே பண்ணணும். அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, ஏங்க மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டாதான் என்னங்க, ஏங்க இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறீங்க என்று சொன்னீர்கள். எங்களுடைய ஸ்டேட் சென்டிமெண்ட்ஸ் பத்தி எங்களுக்கு தெரியுங்க. ஒட்டுமொத்த உலகத்திலே ஒரு மொழிக்காக தங்களுடைய உயிரை நீத்த ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தாங்க. நாங்க எடுத்து எடுத்து சொல்றோம். ஆனா நீங்கள் உங்களுடைய எஜமானர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நீங்க கேட்டுருக்கீங்க. Let me be very crystal clear. We reject N E P twenty twenty. We reject P M Shri school. We reject Hindi imposition என்பதை நான் சொல்ல நான் தைரியமாக சொல்றேன். இங்க வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்திருக்கின்ற நண்பர்களே, Tamil Nadu will never bow to the central government hegemony. And again I am telling, our education, our identity, and what are the things, our language, what are things like we are here following, we definitely will stand tall, and this defiation and uncompromisingly we will stand for the Dravidian land. திருப்பி சொல்றேன் நானு, நம்மளுடைய துணை முதலமைச்சர் அடுத்தது நிறைவாக உரையாற்ற இருக்கின்றார். அவர் பேசினார்னா உங்களுக்கே தெரியும், நீட்டு என்று வரும்போது அவர் எழுச்சி எழுப்பின் காரணமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு பல நேரத்துல நம்மகிட்ட பதில் சொல்லக்கூடாது தயங்கிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு அதையும் முறியடிக்கின்ற அளவிற்கு நமக்காக நிறைவுரையாற்றுவதற்கு அவரும் வருகிறார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நமக்கு கிடைக்கின்ற வரைக்கும் நீங்களும் எடுத்து சொல்லுங்க. இது யாருக்காகவும் நமக்காகவோ நம்முடைய திமுகக்காகவோ கேட்கக்கூடிய பணம் அல்ல. ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து நம்மளுடைய பணத்தை நாம கேட்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நீங்களும் ஒன்று கூட வேண்டும் என்று சொல்லி.
என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும். ஏன் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க. இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் போக விரும்பலைங்க. முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க, ஹிந்தி இருக்கு, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேல போறேன். சென்னை பப்ளிக் ஸ்கூல், கலாநிதி வீராசாமி அவர்களுடைய எம்பி அவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஆங்கில பள்ளி. English is taught as first language. Second language நீங்க தமிழ், ஹிந்தி, பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் கம்பல்சரி கிடையாது. நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலைங்க. மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது. நீங்க தமிழும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், பிரெஞ்சும் படிக்கலாம். இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல annamalai சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை, வெக்க கேட்டு. நாங்க சொல்றோம், முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க. மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும்? இவ்வளவு டேட்டா இருக்கு, எமிஸ் சாஃப்ட்வேர் கையில இருக்கு. டேட்டா எடுத்து என்ன சொல்லணும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட? முப்பது லட்சம் படிக்கிறாங்களா, இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா, நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா, அவங்ககிட்ட டேட்டா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை. சரி, நான் முப்பது லட்சம் சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க. நீங்க பத்து லட்சம் சொல்றீங்களா, ப்ரூஃப் கொடுங்க. இருபது லட்சம் கூட சொல்றீங்களா? ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு, இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க, இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. உங்ககிட்ட முப்பது லட்சம் பேரா இருபது லட்சம் பேரா மும்மொழி கொள்கையில் இருக்காங்க நீ மழுப்புறீங்கன்னா, முப்பது லட்சத்திற்கு மேல் தமிழ்நாட்டுல மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கா. நான் குறைவாகத்தான் முப்பது லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். தனியார் பள்ளியில படிக்கிறவங்க ஐம்பத்தி ஆறு லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தினேன். பி டி அரசகுமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் அறுபத்தி எட்டு லட்சம்ங்கிற புள்ளி விவரம் கொடுக்கிறார். அவர் அறுபத்தி எட்டு லட்சங்கிறார். நான் அறுபத்தி எட்டு லட்சம் கூட சொல்லிங்க, ஐம்பத்தாறு லட்சம், முப்பது லட்சம் பேர் மூன்று மொழிங்கிற. அதனால் தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். எத்தனை பேர் மூன்று மொழி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் உட்பட, அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட, குடும்பத்திற்கு ஒரு நியாயம், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? வீண் ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்றீங்க? மக்களுக்கு உபத்திரம் கொடுப்பதற்காக இந்தி கூட்டணி எதுக்காக கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? நீங்க பள்ளி நடத்துறீங்க. தமிழ்நாட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லயே தமிழ் கம்பல்சரி இல்ல. முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது, ஹிந்தி வேண்டாம் என்று முடிவு செய்தால் மூன்றாவது மொழி ஏதாவது படியுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். மோடி ஐயா சொல்வது மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஒரு பேப்பர். மலையாளம் எடுக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர் மலையாளம் கூட வரும். உருது எடுக்கிறீங்களா உருது வரும். பிரெஞ்சு எடுக்கிறீங்களா ஒரு பேப்பர் பிரெஞ்சில் வரும். நீங்க படிக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ்ல மட்டும்தான் இருக்கும். ஐந்திலிருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ்ல இருப்பதற்கான முயற்சி எடுக்கணும். மிச்சதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கணும். ஆங்கிலத்துல தான் பிசிக்ஸ் இருக்கும், ஆங்கிலத்துல தான் கெமிஸ்ட்ரி இருக்கும், எல்லாம் ஆங்கிலத்துல தான் இருக்கும். ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு மூன்றாவது பேப்பர், ஒரு மலையாளமோ தெலுங்கோ ஹிந்தியோ ஒரு பேப்பரா கூட வரும். அதை குழப்பி இல்ல நீங்க ஹிந்தியை திணிக்க பாக்குறீங்க, மத்த மொழியை திணிக்க பாக்குறீங்க. அப்ப நம்ம குழந்தைங்க எல்லா சப்ஜெக்டையும் ஒரு புது மொழியில படிக்கிறாங்க. எல்லா சப்ஜெக்டும் படிக்கலீங்க, ஒரே ஒரு சப்ஜெக்டை ஒரே ஒரு மொழியில லாங்குவேஜ் பேப்பரா படிக்கிறதா மூன்றாவது மொழி. அதனால் எதற்காக மக்களை குழப்பி குழப்பி ஹிந்தியை திணிக்கிறாங்க. ஹிந்தி யாரு திணிக்கிறாங்க? யார் ஹிந்தியை திணிப்பதாக சொன்னாங்க? எங்கேயும் கிடையாது. அரசியல் தலைவர்கள் முதல்ல கண்ணாடியை பார்க்கணும். அவர்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அவங்க பிள்ளைங்க மேல மேல போகணும், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், கோந்து எடுத்துட்டு சுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு டிராமா போடுறாங்க, டிராமா போடுறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நல்ல சட்டையை போட்டுட்டு அரசு பள்ளி மாணவர்களோடு கிரிக்கெட் ஆடிட்டு தோனி மாதிரி ஆடுறாருன்னு அவரே ட்வீட் போட்டா அது பெருமை இல்லை. அவரு பையனை பிரெஞ்சில் படிக்க வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியை டினை பண்றாருலங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு தமிழகத்துல தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தமிழகத்துல இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாக இருக்கிறது. வெட்ட வெளிச்சமா நிரூபணம். அவங்களுடைய தலைவரை சொல்ல அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் மாசம் கணையாளியில அவர் சொல்லலையா, எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல்ல சொல்லியா சொன்னாரு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் மூன்று மொழி கொள்கையை ஏற்றிருக்கின்றார். கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்கிறான், நாம எங்க தமிழை வளர்க்கிறோம்? என்ன தெல்ல தெளிவாக சொன்னோம். ஏசர் ரிப்போர்ட் எந்த பேரா படிக்க சொன்னாங்க? இரண்டாம் வகுப்புல மூன்றாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? ஐந்தாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எட்டாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எத்தனை பேர் எட்டாம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவை படிக்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறான்? இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்தி கூட்டணி சும்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் வேண்டாம்னா பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள். அதனால இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அண்ணா எதுக்கு அன்பில் மகேஷ் இழுக்கிற அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும்.
இதுக்கே வந்து அன்பில் மகேஷ் ஸ்டெப் எடுக்கணும்.
நான் இங்க மட்டும் மாநில அரசை சார்ந்து பேசுவேன், இங்க நான் மத்திய அரசை சார்ந்து பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே கான்செப்ட் நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு இன்னும் நூறு கேவியை நான் கொண்டு வர விரும்புறேன். அன்பில் மகேஷ் அவங்க இடம் கொடுப்பாங்களா? இல்ல மத்திய அரசு நாங்க இடம் கொடுக்க மாட்டோம். ஊருக்கு ஒரு நாயம், உலகத்துக்கு ஒரு நாயம் இல்ல. எங்களுக்கு இன்னும் நூறு கேவி பள்ளி தமிழ்நாட்டுக்கு வேணும். எங்களுக்கு ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளி நூறு தமிழ்நாட்டுக்கு வேணும். ஏழை மக்கள் இலவசமா படிக்கணும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இடம் ஒதுக்கி கொடுப்பாராம்?
Okay okay
ரெண்டு ரெண்டு கேள்வி சமமா கேட்கிறேன். இல்ல அது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இந்த கேள்வி கேட்டு சொல்லுங்க.
sir, all over India கேவில எத்தனை தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் தமிழ் படிக்கிறாங்க ஆல் ஓவர் இந்தியால?
அண்ணே, நான் அமைச்சரானதுக்கு அப்புறம் இந்த கேள்வி சொல்றேன்னு, தனி மனிதனாக அவங்ககிட்ட இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களால இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சு ஒரு தரவு கொடுக்க முடியல. தனி மனிதனாக இவ்வளவு தரவு உங்களுக்கு கொடுக்குறேன்.
சார், உங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்கு சார்.
சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க. கவர்மெண்ட்ல அங்கம் இல்லையா? கவர்மெண்ட்ல அங்கமா? நான் பதவி பிரமாணம் எடுத்து டேட்டா அக்சஸ் எனக்கு இருக்கா? நான் கான்ஸ்டிடியூஷனல் ஓத் எடுத்திருக்கேனா?
சார், நீங்க கேட்டா கொடுப்பாங்க சார்.
எனக்கு டேட்டா அக்சஸ் கொடுப்பாங்களா? நான் கேட்க மாட்டேன். அது தவறு. அப்படி கேட்டீங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும், நானும் ஜெயிலுக்கு போகணும். நீங்க தப்பு பண்ணலாம், நான் தப்பு பண்ண மாட்டேன்.
எனக்கு இதெல்லாம் public information document. Joseph Vijay is a public document. ஐம்பத்தி ஆறு லட்சம் is a public document. நான் மாநில தலைவராக இருக்கப்ப என் பவரை மிஸ்யூஸ் பண்ணி எம்எச்ஆர்டிக்கு ஃபோன் பண்ணி சார் அந்த டேட்டா அக்சஸ் கொடுங்க, நான் கேட்க மாட்டேன். நீங்க வேணா பண்ணுங்க, நான் பண்ண மாட்டேன். நான் பண்ணணும்? நான் தனி மனிதனாக தரவு கொடுத்துட்டு இருக்கேன். நான் கேட்கக்கூடிய தரவுகள் மாநில அரசு கையில் இருக்கு. இது annamalai கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்க கேட்கிற எல்லா தரவுகளும் இவங்க கிட்ட தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கள தரவு கொடுக்க முடியலையே. annamalai சொல்வது பொய்னா நீ உண்மை சொல்லியான்னு நான் கேட்கிறேன். நான் சொல்வது பொய் என்றால் மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் டேட்டாவை நீ கொடு. முப்பது லட்சம் இல்லையா? சரி, இருபத்தி ஒன்பது லட்சமா நான் பார்க்கிறேன். ஒரு நிமிஷம். எம்எஸ் சாஃப்ட்வேர், இஎம்ஐஎஸ் சாஃப்ட்வேர், தமிழ்நாட்டில் எல்லா குழந்தைகளும் ஒரு டேட்டா பேஸ்ல இருக்காங்க. தட்னா ரிசல்ட் ஏன் கொடுக்க மாட்டேன்? அப்ப முப்பது லட்சத்திற்கு மேல தமிழ்நாட்டில் குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். சமச்சீர் கல்வி, ஓகே, சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய தமிழ் மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன். மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியை கொண்டு போனீங்க, தமிழ் மொழி கட்டாயமாக்கிருக்கீங்களா? இல்ல. ஏன் ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஏன் ஆப்ஷனலா இருக்கு?
ஓகே சார், ஆனா அந்த சமச்சீர் கல்வி ஹிந்தி எங்க இல்லையே சார்.
ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஹிந்தியை பத்தி நான் பேசவே இல்லை. எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி வேண்டாம். நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில, ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில தமிழ் கம்பல்சரி இல்லையே, தமிழே ஆப்ஷனலா தான் இருக்காங்க.
சார் நீங்க தானே சார் சார் ஒரே கொஸ்டின் சார்.
முப்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார் ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்பரன்ஸ் வரணும், வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே சார், ஓகே ஓகே. முப்பது முப்பது லட்சம் பேர் மூன்று இல்ல முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர், விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் முப்பது லட்சத்துல ஒருத்தர்.
சார் ஒரே சிலபஸ் தானே சார்?
அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தானே சார்?
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பாத்துக்கலாம், டச்சு, அது படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னா ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கே சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கே சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
சார் அதுல நிறைய
கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா, நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க. எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? ஆயிரம் பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார் இப்ப ஐம்பத்தி
மாத்தி கொடுப்பீங்களா? யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு இரண்டு மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருக்க திமுக இரட்டை மொழி டூ லாங்குவேஜ் பாலிசில தான் இருக்காங்க சார்.
ஆ
இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க அப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி ஓட் பண்ணி தான் பண்ண முடியும் இப்ப.
ஓ ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா?
அதனால அப்புறம் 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 வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா? எல்லா எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க அண்ணே, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பில்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல இரண்டு மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம்னு ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் மூன்று மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கில் அடிக்க போறது இல்லை. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷன்லாம் நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார்.
சார், அவரு இஷ்டம் சார். யாருமே படிக்க வேணாம்னு சொல்லியா
என்ன அவரு அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லாங்குவேஜ் ஃபார்முலா சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு பெற்றோருக்கு இரண்டு மொழி வேணும், அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்?
அதுதான் கேட்க, எந்த பெற்றோர் எழுதி கொடுத்தா மூணு மூணு பாலிசி மூணு லாங்குவேஜ்
அண்ணே ரெண்டாயிரத்தி இருபதுல தானே ஆப்ஷனே கொடுக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது. இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தலில் Hindi compulsory, Hindi not compulsory, மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க?
இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
அண்ணா எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு ஏ மாடி அண்ணா, ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார் நாம வந்து மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார். ஹிந்தியோ இங்கிலீஷ் கொடுதோ மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார். சார் ஹிந்தி லாங்குவேஜ் ஹிந்திக்கு பதிலா மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணும் பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். சார் கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன்.
கூகுள்
நான் சேலஞ்ச்
வருது
லென்ஸ் இருக்கு சார்.
சேலஞ்ச் போடுங்க
சார், எல்லாம் வருது சார். கூகுள் டிரான்ஸ்லேட்ல
வரும் சார், வரும் சார்.
போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
கூகுள்
ஹிந்தி ஹிந்தி
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு
டிரான்ஸ்லேட் இருக்கு,
உலக லாங்குவேஜ் எல்லாமே வருது சார் கூகுள்
வீட்டுல போய் போடுவீங்களா?
சார்.
டிரான்ஸ்லேட்ல.
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க, ஏன் தடுக்கிறீங்க?
சார் நீங்க
அதுக்காக அதுக்காக மும்மொழி கொள்கையை அப்போ அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசியலமைப்படி அது எதிர்க்கிற மாதிரி இருக்குது.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஜெயக்குமாரே சொல்றாரு.
இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட போவோம்.
இல்ல சார், அதுவே எங்க டவுட் இருக்கு சார். அதுவே நிறைய இருக்கு சார்.
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க, அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம்.
சார் என்ன பிரச்சனைனா இல்ல சார், அதுவே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர்ஸ் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம். சொல்லுங்க ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்டே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவோ மலையாளமோ கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர வேற ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi.
வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கை பேர்ல ஹிந்தியை தான் இம்போஸ் பண்றீங்க
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனாயிரம் கோடி பண்றீங்க, மற்ற மாநிலத்தில் அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க. மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார். அது ஆலன் காலேஜ் இல்லையா சார்?
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க.
இப்ப கவர்மெண்ட்
It is one language paper. அதுல என்ன தப்பு?
இல்ல, நான் ஒன்னே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்க
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்?
sir நான் ஆல்ரெடி அதான் சொல்ல வரேன் நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார்.
ஒரு நிமிஷம், யூபியில் ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
இப்போ என்னாச்சுன்னா பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percentage continue பண்ணவங்க வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க.
ஆ,
அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக?
தமிழ்நாட்டில் ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார்
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன். டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கு ஆயிருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க sir higher எஜுகேஷன் மினிஸ்டர் கொடுத்த டேட்டா தான் பேசுறோம் இப்ப
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
தமிழ்நாட்டுல ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை எங்க போட்டிருக்கோமா? இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றதுக்கு ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியா பிரஸ் மீட் நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்கால இருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்ல இருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசினா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர் அந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்க இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்ல இதை பத்தி மட்டும் பேசுவோம். மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இதான் அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்னு. நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓப்பன் டிபேட் வச்சுக்கோங்க. அக்கா கேவிலி அக்கா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்கக்கா,
தமிழ் டீச்சர் இருக்காங்க.
சொல்லுங்கக்கா, சத்தமா சொல்லுங்கக்கா. நீங்க கேவியில தமிழ் ஸ்டாஃபா இருக்கீங்களா?
கேந்திர வித்யாலயா ஸ்கூல்ல டீச்சர் நானு. எங்களுக்கெல்லாம் பார்ட் டைம் டீச்சராக ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் எங்களுடைய செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் இன்டர்வியூல எடுத்து தமிழ் டீச்சர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஆப்ஷனல் தமிழ், குழந்தைங்க தமிழ் எடுத்துப்பாங்க. இல்லாத குழந்தைங்க ஒரு கிளாஸ்ல ஐம்பது பேர் இருப்பாங்க. அதுல முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைங்க தமிழ், அவங்க இஷ்டம். அதுக்கு தனியா எக்ஸாம் இருக்கு. தமிழ் கல்வி வழியா சர்டிபிகேட் கொடுப்பாங்க. எயித்துக்கு தனியா சர்டிபிகேட்டு, டென்த்துக்கு தனியா, டுவெல்த்துக்கு தனியா. அங்கேயே காலேஜ் லெவல். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தமிழ் இல்லைன்னா எக்ஸாம் எழுத முடியாத நிலைமை இருக்குல்ல.
அதுக்காக எங்க பிள்ளைங்களுக்கு சர்டிபிகேட்டை கொடுத்து அனுப்புறோம்.
தமிழ் படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம்க்கா.
ஆமா, ரெண்டுத்துக்குமே சர்டிபிகேட் இருக்கு.
சரிண்ணே, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. அடுத்ததுக்கு வாங்க. கேவியில தமிழ் இருக்கு, வாங்க. அப்ப அரசு பள்ளியில மூன்றாவது மொழி கொண்டு வந்துடலாம். ஏன்னா வாங்க, ஒரு ஒரு பஞ்சாயத்தா போவோம். வாங்க, ஒன்னொன்னா போவோம். ஆ அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா கிளாரிஃபை பண்ணிட்டு லைவா போனேன் நைட் வரைக்கும்.
இப்ப என்இபில சார், இப்ப என்இபில நீங்க சொன்ன கருத்துப்படி ஒன்னு டு அஞ்சு அத்தனை சப்ஜெக்ட் தமிழ்ல தான் நடத்தணும். அதுக்கான அதுக்கான ரிசோர்ஸ் தமிழ்நாட்டுல இருக்குதா? இப்ப இப்ப கேவில இருக்கா?
அண்ணே ஒரு நிமிஷம், என்னண்ணே பேசுறீங்க?
இப்ப இப்ப சயின்ஸ் சொல்லி அப்ப கேவில என்இபி அக்செப்ட் ஆகாதுன்னு சொல்றீங்க. அப்ப
அண்ணே ஒரு நிமிஷம், கேவியில ஜெர்மன் வரைக்கும் போயிட்டாங்க, தேர்ட் லாங்குவேஜ்.
இருக்குது சார், மெயின் சப்ஜெக்ட் சொல்லுங்க.
ஜெர்மன் இருக்கு, தமிழ் இருக்குன்னு அந்த அக்கா கேவியில டீச்சரா இருக்கிற அக்கா.
அப்ப
இப்ப நான் சொன்னா கூட அடுத்து நீங்க வந்து என்ன கேள்வி கேட்பீங்க?
சார் ஒன்
அண்ணா நீங்க கேவிலியா வேலை பாக்குறீங்க, ஒருவேளை கேவியில தமிழ் இருக்குன்னு சொன்னா ரெண்டு பேரும் அடுத்த என்ன கேள்வி கேட்பாங்க? நீங்க கேவியில வேலை பார்க்குற ஐடி கார்டை காமுங்க ஒத்துக்கிறேன். கேவியில வேலை பார்க்குற அக்கா வந்து நான் கேவியில தாங்க வேலை பார்க்கறேன், தமிழும் படிக்கலாம் ஜெர்மனும் படிக்கலாம், தனியா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க.
அது language sir, language subject main subject இல்லையே இப்ப.
சொல்லுங்க.